Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மீடியம் பட்ஜெட், ஒரு லோ பட்ஜெட் ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா நாக்கால் மடம், அதாவது தேரகால் புதூருக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா நாக்கால் மடம், நாக்கால் மடத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் நகர். இந்த பெருமாள் நகரில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1.75 சென்ட், 1.75 சென்ட் பரப்பளவில் உங்களுக்கு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு புது வீடு தான், கட்டி ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஒயிட் வாஷ் தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் பெயிண்டிங் கூட நடக்கலை. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன கார்கள் விட மாதிரி தான் கார் பார்க்கிங் செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஹாலு அண்டு கிச்சன். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டைனிங் அண்டு கீழே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பெரிய சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு வந்து உங்களுக்கு உள்ளேருந்து தான் போகுது, உள்ளேருந்து மேலே போயிட்டு போகுது. உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா மேலே இன்னும் 2 ரூமு நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் தான். ஒரு பெட்ரூம்னாலும் ஒரு கிங் சைஸ் பெட்ரூம் தான் இருக்குது. ஸோ பார்க்குறீங்க, இது கிச்சன்லேருந்து உங்களுக்கு வந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே குடோன் சிஸ்டம்னா உங்களுக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் போடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் ரூம், அதாவது இது வந்துட்டு ஓன் பர்பஸ், அவங்க சொந்தமாக சொந்த செலவுக்காக கட்டப்பட்டது. ஸோ அதனால் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஸோ இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுக்குள்ளே ஒரு வீடு வேணும்னா லோ பட்ஜெட்டில் இது தாராளமாக நீங்கள் வாங்கலாம். எல்லாமே நல்ல குவாலிட்டி ஐட்டம் மட்டும் தான் போட்டு பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் பெட்ரூம். இது வந்து ஒரு பெட்ரூம் தான் இருக்குது, நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆன காரணத்தினால இவங்க வந்து இந்த வீடை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கட்டி ஒரு வருஷம் ஆன ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்திரமும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாக தான் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு ஏறி மேலே போயிடலாம். மேலே போய் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு இடங்கள் தாராளமாக இருக்குது. இன்னும் 2 பெட்ரூமும் தாராளமாக அமைக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இதனோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னா 39.5 லட்சம், 39.5 லேக்ஸ் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான். டிடிசிபி அப்ரூவல் பிளாட்னு சொன்னாலும் சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான். வீடுகளை எழும்பி வந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இந்த வீடு டிடிசிபியில் வேணும் அப்படின்னு சொல்லி தாராளமாக வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.